உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை வார்த்தை வார்த்தை, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார், அருள் செய்வார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. அவர் உங்களுக்கு அருள் செய்வார். அருள் செய்வார் அப்படின்னா அவர் உங்களுக்கு அருளி செய்வார், கொடுப்பார் அப்படிங்கிறது அர்த்தம். அருள் செய்வார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்வார், கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார் அப்படின்னா எதை உங்களுக்கு அருள் செய்வார்? வசனம் சொல்கிறது, அழகா சொல்லப்படுகிறது. எதை? வேண்டுதல்களை. எந்த வேண்டுதல்கள்? நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை. இருதயத்தில் எதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறோமோ அந்த காரியங்களை நம்முடைய ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார் என்று வேதவசனம் சொல்கிறது. வசனம் இன்னும் அழகா சொல்கிறது, யார் அதை அருள் செய்வாராம்? அவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் அருள் செய்வாராம். இன்னைக்கு நம்ம இருதயத்தில் என்னெல்லாம் வேண்டும் என்று சொல்லி நம்ம யோசிக்கிறோமோ, நினைக்கிறோமோ, நம்முடைய ஆண்டவரிடத்தில் கேட்கிறோமோ, அவைகளை அந்த ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கேட்டு பார்த்து கூட யார்கிட்ட எதையும் நம்ம பெற முடியலை. கெஞ்சி கேட்டு கூட உலக பிரகாரமான ஒரு அதிகாரிகள்கிட்டோ வேலை பார்க்குற மேலதிகாரிகள்கிட்டோ ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியலை. ஆனால் ஆண்டவர் சொல்கிற உன் இருதயத்தின் வேண்டுதல், இருதயத்தில் என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிருந்தோமோ, நம்ம கேட்டோமோ, இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும்னு சொல்லி இருதயத்தில் அந்த எண்ணம் இருந்திருந்தாலே போதுமா, அதை கர்த்தர் உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர். உலகத்தில் கேட்டு கேட்டு பெற முடியாத காரியம், ஆனால் இருதயத்தில் வேண்டிக் கொண்டாலே இருதயத்தின் வேண்டுதல்களையே நம்முடைய ஆண்டவர் அருளி செய்கிறவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். யார் இருதயத்தில் வேண்டுனா கர்த்தர் அருள் செய்வார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாரும் இருதயத்தில் வேண்டுறத கர்த்தர் அருளி செய்வார் என்று சொல்லலை. வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் அருளி செய்யணும்னா அல்லது அருள் செய்யணும்னா நாம எப்படி இருக்கணுமா? கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிறோமா? இல்லை. கர்த்தரிடத்துல துக்கத்தோடு இருக்கிறோம். கர்த்தரிடத்துல அப்படியே குர்ருன்னு இருக்கிறோம். நம்ம கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருந்தால் இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் அருளி செய்வார். கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, ஒருவன் சந்தோஷமா இருந்தால் சங்கீதம் பாட கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கிற பிள்ளைகள் கர்த்தரை எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்பாங்க, எப்பவும் ஜெபிப்பாங்க, எப்பவும் வேதம் வாசிப்பாங்க. இதுதான் கர்த்தரை மகிழ்ச்சி படுத்துகிற ஒரு காரியம். கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாய் நாம இருக்கும் பொழுது, கர்த்தரிடத்துல மீண்டும் சொல்றேன், கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருப்பது எதை காட்டுகிறது? பாடி அவரை துதித்து வேதம் வாசித்து எப்பொழுதும் ஜெபிக்கிற மகனாக மகளாக நம்ம இருந்தால் நம்ம கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம். அப்பந்தான் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் அருளி செய்வார். வேதம் வாசிக்கிறது கிடையாது, ஆண்டவரை துதிக்கிறது கிடையாது, ஜெபிக்கிறது கிடையாது. இது கர்த்தரிடத்துல நம்ம மனமகிழ்ச்சியாக இருப்பதற்கான அடையாளங்கள் அல்ல. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களையோ நம்ம வேண்டிக் கொண்டவைகளையோ அருள் செய்ய முடியாது. மாறாக கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருந்தால் அவர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்வார். உங்க விருப்பம், உங்க ஏக்கம், உங்க ஆசைகள், இருதயத்தின் ஆசைகள் நிறைவேறணுமா? கர்த்தர் நிறைவேற்றணுமா? கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். பாருங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சா ஆண்டவர் நம்ம மேல மகிழ்ச்சியா இருப்பாரா? இருக்க மாட்டார். ஆண்டவருக்கு பிரியமில்லாத போக்கு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத பார்வை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத நடத்தை நம்முடைய வாழ்க்கையிலேயோ தொழிலிலேயோ கையின் பிரயாசத்திலேயோ வேலை பார்க்குற இடத்துலையோ எங்க வீட்டிலேயோ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமையானால் நாமளும் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்க முடியாது, கர்த்தரும் நம்ம மேல மனமகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில விரும்புகிறதை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே உமக்கு பிரியமான வழியில நான் நடப்பேன், நீர் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நான் என்ன செய்யணுமோ அதை செய்வேன், உமக்கு எது பிரியமோ அதை நான் செய்வேன், உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிருந்தால் அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை இன்றைக்கே உங்களுக்கு அருளி செய்வார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு யார் யார் இருதயத்தில் என்ன வேண்டுதல்களை வைத்திருக்கிறார்களோ, இருதயத்தில் என்னென்ன விருப்பத்தோடு கூட இருக்கிறார்களோ, தொழிலில், கையின் பிரயாசத்தில், வேலை பார்க்கிற இடத்துல, குடும்ப காரியங்களில், எதிர்கால காரியங்களில், பிள்ளைகள் இருதயத்தின் வேண்டுதல்களை என் ஆண்டவர் நீர் அருளி செய்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. யாரெல்லாம் உம்பில் மனமகிழ்ச்சியாக இருக்காங்களோ, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்காங்களோ, ஆலயத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்காங்களோ, ஆண்டவர் உமக்கு பிரியமான காரியத்தை செய்து உம்மை மகிழ்ச்சியாக வைக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த இருதயத்தின் வேண்டுதல்கள் நீங்க அருளி செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. போக்கில் வரத்தில் பாதுகாப்பு உண்டாகட்டும். கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் ஒரு மேன்மை உயர்வை என் ஆண்டவர் கொடுப்பீராக. விபத்துக்களுக்கும் நாச மோசங்களுக்கும் வியாதிக்கும் வறுமைக்கும் தரித்திரத்திற்கும் பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருங்க. அப்பொழுது அவர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருளி செய்வார். இந்த நாளிலே முழுவதுமாக கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.